ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, எங்கள் அம்மா வீட்டிலேருந்து நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. வந்த உடனே எதுக்கு வந்தையா?
எதுக்கு வந்த?
எதுக்கு வந்தேன்னா
உங்களை இப்படியே தனியாகவே விட்டுட்டு இருந்தா நல்லா தான் இருக்கும் உங்களுக்கு.
ஜாலியா இருந்தேங்க 2 நாள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப நாள் கனவுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டண்டான ஒருத்தவங்களை வந்து நான் பார்க்க போய்கிட்டு இருக்கேன். நான் அங்கே போயிட்டு சொல்கிறேன் நான் யாரை பார்க்க போறேன்ட்டுன்னு. நீங்கள் கெஸ் பண்ணுங்க நான் யாரை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணுங்க. மேல் ஹாய் சொல்லு. ஏய், பாப்பாவுக்கு வந்து கோவமா இருக்காங்க. அவங்க அப்பாவும் அவ்வளோ சண்டை போட்டாங்க. ஸோ அதனால ரெண்டு பேரும் நான் பார்க்கலாங்க யாரை பார்க்க போறேன்ட்டுன்னு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்துட்டோம்னா அன்னூர் வந்துட்டோங்க. அன்னூர் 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 அதுதாங்க அன்னூர் பஸ் ஸ்டாண்டு. நம்ம அப்படி போல, நம்ம வந்து இப்படி போகிறோம். கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா போயிடலாம். 9, 10, 19க்கு அவங்க கிட்ட போயிடலாம். அவங்கக்கிட்ட ரீச் ஆயிடலாம். நம்ம பிளாக் போட்டிருக்காரு. மேடம் வந்து அவங்க வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க, விளையாண்டுருக்காங்க. எங்க அவினாஷி அந்த ரவுண்டா நான் வந்து நம்ம திரும்பிட்டோம். இது என்ன ரோடு? அவினாஷி ரோடு தான் இதுவும். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெருமாநல்லூர்ல இருந்து உள்ள அந்த ஒரு ஊருக்கு போய்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா நீங்க கெஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான் யாரை பார்க்க போறேன் அப்படின்ட்டுன்னு. வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அவினாஷி வந்துட்டோம்.
ஸோ காலையில வந்தாலும் டிராஃபிக்குங்க, நைட்டு வந்தாலும் டிராஃபிக்கு, மத்தியானம் வந்தாலும் டிராஃபிக்கு. ஐயோ ரொம்ப டிராஃபிக்கா இருக்குங்க. நம்ம மேடம் பார்த்தீங்கன்னா
ஷேக் பண்ணிட்ட வீடியோ வேஸ்ட் பண்ணுங்க. வீடியோ வேஸ்ட், கட் பண்ணிடு, வீடியோ எடுக்காத.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, எங்கள் அம்மா வீட்டிலேருந்து நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. வந்த உடனே எதுக்கு வந்தையா?
எதுக்கு வந்த?
எதுக்கு வந்தேன்னா
உங்களை இப்படியே தனியாகவே விட்டுட்டு இருந்தா நல்லா தான் இருக்கும் உங்களுக்கு.
ஜாலியா இருந்தேங்க 2 நாளா.
பார்த்தீங்களா?
அந்த ஆள் இருக்கக்கூடாது, அதனால தான் வந்தேன். ஆமாம்,
இவங்க வந்து இவளையும் சேர்த்து கூட்டிட்டு வந்துட்டாங்க பாருங்க.
ஹாய் சொல்கிறாங்க பாருங்க பாப்பா. ஹாயா பாயாம்மா? ஹாயா பாயா.
ஹாய்
அதுக்குள்ளேயேவா? நீ பண்ணுற அட்ராசிட்டிலாம் காமிக்கணும்ல.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இளவரசண்ணா வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இளவரசண்ணா வீட்டிலேருந்து அம்மா வீட்டிலேருந்து இங்கே வந்தாச்சு.
ஆமாம், எங்கள் அத்தை வீட்டு.
பாப்பா பாருங்க விளையாண்டுருக்கு.
காயத்ரி காய்
அப்படி
எங்கே வந்தாலும் குப்பையை இழுத்து போட்டு விளாட வேண்டியதுதான். எங்கே வந்தாலும் இவளுக்குன்னு ஒரு பொம்மை கிட்டு.
மேடம் வந்து வெட்டி நாயம் பேசிட்டு இருக்கு. அப்படி
ஓ, நீங்கள் அப்படியே பிஸ்னஸ் மேக்னெட்டு.
இவர் பாருங்க உட்காந்து ஜாலியாக ஃபோன் நோண்டிட்டு இருக்காரு.
நான் வரைக்கும் பேசிட்டு இருந்தோம், நிறைய அட்ராசிட்டி எல்லாம் நடந்தது. வீடியோ எடுங்கன்னு கேக்குறாங்க, இப்பதான் எடுக்கிறாங்க.
போக போக கற்றுக்கலாம்.
என்னங்க அதுல 5 கேமரா இருக்குது, 6 கேமரா இருக்குது.
போக போக
ஆமா
அட சாமி, இத்தான கேமரா இருக்குது செல்லுல.
போக போக அப்படியே ஒவ்வொன்றா கற்றுக்கலாம்.
சரி பண்ணிக்கலாம்.
இங்கே பாருங்க.
அதுக்குள்ள தம்பி அழுகுறான்னு அங்க போயிட்டா காயத்ரி.
ஆமா, அதுக்குள்ள தம்பி அழுகுறான்ட்டு காயத்ரி அக்கா வேற அங்கே போயிட்டாங்க.
இங்கே பாரு
கோவம் வந்துருச்சுங்க மேடமுக்கு. ஒன்னரை வருஷத்துக்காரி.
நிக்கிதா குட்டி அப்படின்னு சொல்லுங்க.
நிக்கிமா, இங்கே பாரு. வர வர.
உன்னை இன்னைக்கு முடிச்சு கட்டிட்டு தானே மறு வேலை. போடா அங்கிட்டு அப்படிங்கிற ஆளு நான் தான் கிடைச்சனா. அது ஒரு காமெடியில வரும்.